Friends, car bike மேலே வந்து ரொம்பவே வந்து ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் வந்து Thala Ajith. அவர் வந்து ஒரு Car ரேசர், Bike ரேசர். அவர்கிட்ட வந்து ஒரு சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய Swift காரையும் வந்து Thala Ajith வந்து வச்சிருக்காரு. ரொம்பவே வந்து காஸ்ட்லி Car, சொகுசான கார்னு சொல்லப்படுற BMW i8 இந்த காரையும் வந்து Thala Ajith வந்து வச்சிருக்காரு. Swift காரோட விலை பார்த்தோன்னா ஒரு 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் ரூபாய்க்குள்ளே தான் வந்து இருக்கும். பொதுவாக வந்து நடுத்தர மக்களும் கூட இந்த காரை வந்து பயன்படுத்துவாங்க. இது மட்டும் இல்லாமல் Thala Ajithோட Car கேலரியில் Honda Accord இந்த காரை வந்து Thala வந்து வச்சிருக்காரு. இந்த காரில் பார்த்தோம் அப்படின்னா 3500 cc engine வந்து இருக்குது. V6 petrol engine. இந்த இன்ஜின் வந்து 275 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. 339 நியூட்டன் மீட்டர் வந்து டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. 5 ஸ்பீடு வந்து கியர் பாக்ஸ் இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் தான், மேனுவல் வந்து கிடையாது. இந்த காரோட விலை வந்து 30லேருந்து 40 லட்சம் ரூபாய்க்குள்ளே வந்து வரும். அதற்கடுத்து Thala Ajith கிட்ட BMW 7 series வந்து Car இருக்குது. இந்த காரோட விலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1.5 கோடி ரூபாய் வந்து வரும். இந்த காரில் வந்து 3000 cc engine வந்து இருக்குது, பெட்ரோல் இன்ஜின். இந்த இன்ஜின் வந்து 322 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. 450 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த காரில் வந்து 8 கியர் பாக்ஸ், 8 ஸ்பீடு வந்து கியர் பாக்ஸ் இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் தான். இதுலேயே வந்து மேனுவல் வந்து கிடையாது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா BMW இந்தியாவில் வந்து பயன்படுத்தக்கூடிய கார்லேயே வந்து அதிகமாக வந்து விலை உயர்ந்த Car அப்படின்னு சொல்லப்படுற BMW i8 இந்த காரை வந்து சமீபத்தில் வந்து Thala Ajith வந்து வாங்கினார். இந்த காரோட விலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 கோடி ரூபாய் வந்து வரும். இந்த காரில் வந்து 1500 cc engine இருக்குது, பெட்ரோல் இன்ஜின் தான். 6 ஸ்பீடு வந்து ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் இருக்குது. இந்த இன்ஜின் வந்து 357 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. 510 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த காரில் வந்து ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து வச்சிருக்காங்க. இந்த காரோட மைலேஜ் பார்த்தோம் அப்படின்னா 40லேருந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கொடுக்குது. இந்த Car வந்து ஒரு ஹைப்ரிட் Car. இந்த காரை வந்து பெட்ரோல்லையும் வந்து நம்ம வந்து ஓட்டிக்கலாம். பெட்ரோல் வந்து தீர்ந்துருச்சுன்னா வந்து எலக்ட்ரிக் காராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இந்த Car வந்து 40லேருந்து 50 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் வந்து கொடுக்குது. இந்த காரோட ஃபியூவல் டேங்க் வந்து 42 லிட்டர். இந்த காரில் வந்து டியூவல் ஸ்டேஜ் 8 ஏர் பேக்ஸ் வந்து இருக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.